அனைவருக்கும் வணக்கம். உழவி ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். மாவில் நிறைய ரகம் சொன்னோம். அந்த ரகத்துக்கெல்லாம் ஒரு தாய் கிளிமூக்குன்னு சொல்லுவாங்க, பெங்களூரான்னு சொல்லுவாங்க, கல்லாமக்காயின்னு சொல்லுவாங்க. சாம்பாருக்கு போடலாம், பழுக்க விட்டு சாப்பிடலாம், எல்லாத்துக்கும் பயன்பாடு. நம்ம சொல்கிறோம் எந்த அளவுக்கு வீரியமான நாற்றுகள் நாம் வந்து மாவில் வந்து கொடுக்குறோங்கிறதுக்கு உதாரணம் நீங்கள் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து பிஞ்சுகள் இறங்கும்னா இந்த அளவுக்கு இறங்கும். ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, ஒரு மரம் இல்லை, அடுத்தடுத்த மரங்கள்லையும் கீழேருந்து கீழேருந்து மேலே வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். எந்த அளவுக்கு அடுக்கடுக்காக இறங்கும் பார்க்கலாம். என்னங்க இது ஏதாவது ஒரு மரத்துலேருந்து இருக்குங்க, அதவே காட்டாதீங்க. வாங்க, ஒரு மரம் இல்லைங்க, ரெண்டு மரம் இல்லைங்க, ஒவ்வொரு மரத்துலையும் எந்த அளவுக்கு வந்துட்டு வீரியமாக வந்து காய்கள் வந்து இறங்கியிருக்குன்னு பாருங்கள். ஒரு வாதுக்கு எவ்வளோ பூக்களும் பிஞ்சுகளும் இறங்கும்னு சொல்லி பாருங்கள். இந்த அளவுக்கு வீரியமான நாற்றுக்களை தான் நம்ம வந்து கொடுக்குறோம். இது போல் வீரியமான நாற்றுக்கள் எல்லா ரகத்துலையும் மாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பதினைந்துக்கு மேலே ரகங்கள் இருக்குது. தாய்லாந்து ஆல் சீசன் இருக்குது, பனானா மேங்கோ இருக்குது, பனானா எல்லோ இருக்குது, பனானா பிங்க் இருக்குது. இது போல் வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோட பயணிக்கும். நன்றி, வணக்கம்.